நான் சொல்றேன், உயர்நீதிமன்றத்தை தளபதி கட்டுறாருன்னு வச்சுக்குவோம், அவர் போய் 2 நாளைக்கு தீர்ப்பு எழுத முடியுமா? நீதிபதியை போய் உட்கார்ந்து தீர்ப்பு முடியுமா? நான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் கட்டுறேன்னு வச்சுக்கோங்க, 2 நாளைக்கு ஆப்ரேஷன் பண்றதுக்கு நான் போக முடியுமா? ஏண்டா வேதம் முதல்ல படிச்சிருக்கணும். அதுக்கு தாண்டா பகுத்தறி பேசுகிற கலைஞர் கூட திருவண்ணாமலையில் ஆதம கல்லூரியில் கடத்தி அதில் ஒரு வருஷம் பயிற்சி பண்ணி படிச்சுட்டு வரோம் தாண்டா பூஜை பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. நீ உட்கார்ந்துக்கிட்டு நீ எதுப்படி போய் ஆட்டுற? ராமேஸ்வரத்தில் ஒரு பக்கெட் தண்ணி ஊற்றிக்கிட்டா ஆட்ட முடியுமா? புரியுதா? அந்த ஊரில் வந்துக்கிட்டு இந்த அம்மா என்ன பண்ணுது, nirmalasitharaman எங்கள் எல்டிடி மூலமாக எதுக்கு வந்து ராமருடைய பூஜையை வந்து காட்டலேங்குது. அடி பாவி, என்னம்மா இது? அவன் தான் உன்னை ஏற்றுக்கல, இல்லை ஐயர் ஐயங்காரை ஒத்துக்கல. ஐயங்காருடைய கோயிலுடைய விழாவை வந்து ஐயருடைய கோயில் வந்து காட்டணுமா? இது ஒரு அடிமைத்தனம் இல்லையா? இது ஒரு குறுக்கு வழி புத்தி இல்லையா? நீ மதத்தை இழுக்கிற, ஜாதியை இழுக்கிற. அத்வானிக்கு வந்து நான் கேட்குறேன், இந்த அத்வானிஜிங்கிற ஆள் தான் கஷ்டப்பட்டான். ஊர் ஊரா வந்து செங்கலை தூக்கிட்டு போனான், கலவரத்தை உண்டாக்குனாங்கிறக்க அவனுக்கு பதவி போச்சு, அவனுக்கு தண்டனை கொடுத்தாங்க. அந்த அத்வானியை கூப்பிடலை, இவர் போறாரு. யாரு? மோடிஜி போறாரு. ஏண்டா கழுத்தை வெட்டி விட்டு நெக்லஸா, தலையை வெட்டிட்டு கிரீடமா, காலை வெட்டிட்டு கொலுசா, ஆளை அசிங்கப்படுத்தி விட்டு அவருக்கு என்னடா பாரதத்துல பட்டம் வேண்டி கிடக்கு? அசிங்கமா இல்லை? அத்தனை தலைவர் அசிங்கப்படுத்திட்டு இருக்க, நடிகர் நடிகை கூட்டி கொண்டு உட்கார வச்சுட்டு இருக்க ஓட்டுக்காக. மூக்கு மேல் கண்ணாடி, முகவாயில் கருந்தாடி, நாக்கின் மேல் தமிழ் சூடி, நடமாடும் ஒரு திருமேனி, தீந்தமிழர் பகைவர்க்கு திருப்பாச்சி அருவா, அவர்தான் எங்கள் அண்ணன் திருமா. மாணிக்க வீணைக்கு நரம்பு வேண்டும், மாலைக்கு வெண்ணிலின் வெளிச்சம் வேண்டும், ஆணிப்பொன் மேனிக்கு அத்தான் வேண்டும், அரசுக்கு படைவீடு முரசு வேண்டும், தேனிக்கு பூக்காடும் கூடு வேண்டும், தென்றலுக்கு தாளாட்டும் கொடிகள் வேண்டும், வானுக்கு புது விடியல் வேண்டும். இந்தியாவின் வரலாறு உருவாவதற்கு தமிழகத்தில் 40க்கு 40 திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதற்கு விடுதலை சிறுத்தைகளுடைய தயவு மிக மிக உறுதியாக வேண்டும் என்று திருச்சி மாநாட்டுக்கு பிறகு தீந்தமிழ் பேசுகின்ற அனைவரும் உச்சரிக்கின்ற சொல்லாக இருக்கிறது. ஆகவே நாம் 40க்கு 40 வெற்றி பெற வேண்டும் என்று முனைப்பாக செயல்படுகின்ற இந்த கூட்டத்துக்கு முன்னால் என் நினைவு கிடைத்த பரிசு தமிழர் நித்திரையை நீக்கி வந்த முரசு, வீரத்தை சூடும் விருது அவர் வெற்றிக்கு என்றும் உரிது, ஞானத்தை குலைத்த வேதம், உயர் மோனத்தில் மூழ்கிய நாதம், வானத்தை வெளுக்க வந்த நிலா, அவர் வார்த்தையில் வெற்றி உலா, சோகத்தை மாற்றும் ராகம், சூட்சத்தை போற்றும் யாகம், வெற்றிக்கு இன்னொரு பெயர் வீரத்தை வளர்க்கும் உயிர், மண்ணில் இறங்கி வந்த மாமலை, பொன்னில் ஒளி வைத்த பேரொளி, அறிவை வெளியிட அகப்பட்ட வார்த்தை, திசைகளும் வணங்கும் தேவ சொல், அள்ளி அள்ளி கொடுப்பது தமிழை சொல்லி சொல்லி கொடுப்பது, உழைப்பை தருவது, ஏன் இந்த அடிமட்ட தொண்டனுக்கா உயிரை தருகின்ற பழக்கம் அருமை அண்ணனுக்கு அது பழக்கம். அவரை மத்திய அமைச்சராக்கி பார்ப்பது மட்டும்தானே உங்களுடைய ஒரே முழக்கம்.
அண்ணன் திருமா உழைப்புகளை எடை போடும் தராசு, அவர் ஆதரித்தால் ஏழை எழுத்தாளன் ஆவான் மிராசு, ஒரு முறையேனும் என் மீது உராசு, உயர்ந்து நிற்கும்பார் என் சிரசு என்று சொல்லுகின்றவர் அருமை சகோதரர் வன்னி அரசு. மையரசு வேண்டுமா, மையரசில் இடம் வேண்டுமா, மாநில அரசில் வேண்டுமா என்று கேட்டால் இல்லை, திருமா மனசுதான் எனக்கு வேண்டும் என்று சொல்கின்றவர் வன்னி அரசு. மானுக்கு துள்ளுவது பழக்கம், மீனுக்கு நீந்துவது பழக்கம், தருமிகளுக்கு ஏந்துவது பழக்கம், தளபதிக்கு சொல்வதை செய்வது பழக்கம், அடிமட்ட தண்டனை உழைப்பு உயர்த்தி பார்ப்பதான் எங்கள் அண்ணன் திருமாவுக்கு பழக்கம். நிகழ்ச்சி நிரல் என்று சொன்னாலே தன்னுடைய பங்கை காட்டுவதற்காக மாநாடு போல திரளுவதுதான் விடுதலை சிறுத்தை தொண்டனுடைய பழக்கம். 10 மணி ஆகுது. இந்தியாவில் எந்த புத்தக வெளியீட்டு விழாவில் இவ்வளோ கூட்டம் இருக்குமா? நல்லா யோசிச்சு பாருங்க. 3 மணிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த கூட்டம் அந்த எழுச்சியோடு இருக்குது. அது காரணம் அருமை அண்ணன் இங்கே வேலுமுருகன் சொன்னதை போல அருமை அண்ணன் வெறும் பேச்சாளர் அல்ல, தலைவன் அல்ல, சிந்தனைவாதி. அவர் ஒவ்வொரு துறையாக சொன்னார். இங்கே எனக்கு முன்னால் பேசிய போது சொன்னார், அவருக்கு எழுத்துத்துறையில் ஆள் இருக்கிறது, ஊடகத்துறையில் ஆள் இருக்கிறது, அவருக்கு மையத்துறையில் ஆள் இருக்கிறது, அனைத்து துறையிலும் ஆள் இருக்கிறது என்று சொன்னார். ஆமாம், அந்த அனைத்து துறையிலும் அவர் அறியாதவர் யாரும் இல்லை. அப்படி அறியாவிட்டால் அது ஒரு துறையே இல்லை. இங்கே எனக்கு முன்னால் பேசிய அண்ணன் அறிவுமதி என்னவர்களை சொல்லும்போது எனக்கு கூட ஒரு பாட்டு எழுதவில்லை என்று கேட்டார். கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் அவர் திமுகவுக்கே எழுத மாட்டார். மத்திய ஆட்சியாக இருந்தாலும் மாநில ஆட்சியாக இருந்தாலும் அவர் தூக்கத்தில் கூட அண்ணன் திருமா திருமான்னு தான் சொல்லிட்டு இருப்பார். அவரை போய் உங்களுக்கு எழுத சொல்லி எழுத மாட்டார். அவர் பாலையானாலும் அண்ணன் மாலையானால் அதில் மலராயிருக்க ஆசைப்படுவார், அவர் பாலையானால் அதில் மணலாயிருக்க ஆசைப்பட வந்தால் இந்த அறிவுமதி. ஆகவே அப்பேற்பட்ட எழுத்தாளர்களுடைய இதயத்திலே தங்க சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்திருக்கின்ற அண்ணன் திருமானருடைய புகழை தாங்கியிருக்கிற அருமை சகோதரர் வன்னியரசு அவர்கள், மோடி ஆட்சி இருண்ட காலத்தின் சாட்சி, அதை விரட்டுகின்ற கட்சி அது விடுதலை சிறுத்தை கட்சி என்று ஒரு புத்தகத்தை சொல்லாமல் எழுதியிருக்கிறார். அதிலே பார்த்தீர்கள் என்றால் காவி படத்தை போட்டிருக்கிறார். சிலுவை எப்படி இயேசுவின் அடையாளமோ, ரோஜா எப்படி நேருவின் அடையாளமோ, உழைப்பு எப்படி தளபதியுடைய அடையாளமோ, அடிமட்ட தண்டனை உயர்த்தி பிடிப்பது எப்படி, தன்னை மறந்து தொண்டனுக்கா வாழ்வது எப்படி அண்ணன் திருமாவுக்கு பழக்கமோ, அதே போலத்தான் காவி என்பது அது பாஜகவுடைய அடையாளமாக இருக்கிறது. அதனால தான் இரண்டு ஆட்சியை போடும்போது கூட அவர் காவி படத்தை போட்டிருக்கிறார். ஆனால் தமிழகத்திலே ஒருத்தர் இருக்கிறார், மூளை குழப்பத்தோடு மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர வேண்டிய கவர்னர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், பேரை ரவி என்று சொல்கிறார்கள். அவரோ வள்ளுவனுக்கு காவி சாயம் பூசினார். அதுக்கு சரியா செருப்படிக்கிற மாதிரி இந்த புத்தகத்துக்கு காவி படத்தை போட்டிருக்கிறார். நான் சொல்லுவேன், வள்ளுவனுக்கு உனக்கு என்னடா புதிதாக ஆசை வந்தது? வள்ளுவனை பற்றி நீ ஏதாவது காவியம் பாடிக்கிறாயா? கலைஞர் குறளோவியம் எழுதினார், கலைஞர் வள்ளுவர் கோட்டம் கண்டார். எச்சிலை காணாத கச்சிலை எச்சிலை அச்சிலையிலேயே நன்னின் ஐயன் வள்ளுவன் சிலை. மற்றவர் எழுப்புகின்ற சிலையிலெல்லாம் காகமுக்காரும், கலைஞர் எழுப்பிய கன்னியாகுமரி வள்ளுவன் சிலையில் மட்டும்தான் மேகமுக்காரும். அந்த அளவுக்கு உயர்த்தி பிடித்த திராவிட இயக்கம் எங்கே? கவர்னர் எங்கே? இதை அரசியலுக்காக நான் இந்த மேடையை பயன்படுத்தவில்லை என்றாலும் ஒன்றை மட்டும் சொல்லுவேன். முருகன் அவர்கள் பேசுகின்ற போது பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறார், நான் அடுத்த மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, நான் தான் தமிழகத்துடைய ஒட்டுமொத்த அடையாளம் என்று சொல்லியிருக்கிறார். அடப்பாவி, அண்ணன் திருமான படத்தை பார்த்துக்கிட்டு உன்னை போய் அடையாளம் சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்லை? தனியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால், அடுத்த மாநிலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டால் நீ பெரிய கொம்பனா? நீ ஒருவன் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாயா? ஜெய்சங்கர் தேர்ந்தெடுக்கப்படவில்லையா? nirmalasitharaman தேர்ந்தெடுக்கப்படவில்லையா? உனக்கு முன்னால் இலகணேசன் தேர்ந்தெடுக்கப்படவில்லையா? உனக்கு முன்னால் திருநாவுக்கரசு தேர்ந்தெடுக்கப்படவில்லையா? உனக்கு முன்னால் ப. சிதம்பரம் தேர்ந்தெடுக்கப்படவில்லையா? அந்த காலத்திலே ஜனா கிருஷ்ணமூர்த்தி தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்ட அமைச்சராக இல்லையா? அந்த காலத்திலே சுப்பிரமணிய சாமி தேர்ந்தெடுக்கப்பட்டு இல்லையா? ஒருவேளை தேர்ந்தெடுக்கப்பட்டால் கூட நீ வெளிமாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவன், என்னுடைய பிரதிநிதியா நீ எப்படி ஆக முடியும்? கமலா ஹாரிஸ் அமெரிக்காவிலே துணை அதிபராக பொறுப்பேற்றுக் கொண்டால் தமிழகத்துடைய பிரதிநிதியாக இருக்க முடியாது. அவர் அமெரிக்காவுடைய பிரதிநிதி, நீ மத்திய பிரதேசத்துடைய பிரதிநிதி. ஒரு காசு கூட தமிழ்நாட்டுக்கு உன்னால் செலவு செய்ய முடியாது. உன்னுடைய நிதியிலிருந்து ஒரு பரிந்துரையை கொடுக்க முடியாது. பள்ளிக்கூடத்துக்கு கூட உன்னுடைய கடிதம் எடுபடாது. நீ தமிழகத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதே பாவம். ஆகவே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழருக்கு அடையாளமாக இருப்பார் என்றால் அது அருமையினர் திருமாவளவன் அவர்கள் தானே தவிர வேறு முருகன் அல்ல. இங்கே பேசுகின்ற போது சொன்னார்கள், பாஜகவை பொறுத்த வரைக்கும் இப்போ மோடி எல்லாம் இப்போ சொல்றது எதுன்னா ஒன்னே ஒன்று, அதை மட்டும் சொல்லி விடைபெறேன். நாங்கள் வந்து ராமர் கோயிலை கட்டிட்டோங்கிறாங்க. ராமர் கோயிலை கட்டுறதுக்கு நம்ம யாரும் எதிரி இல்லை, நீ கட்டிட்டு போ. ஆனால் 85,000 கோடிக்கு மேலே மக்கள்கிட்ட வந்து வசூல் பண்ணியிருக்கீங்க. அதில் ஏன் பணம் கூட 1000 ரூபாய் இருக்கலாம். ஆனால் உன்ட்ட ஒரு பைசா கூட வாங்க மதுரையில் வந்து மீனாட்சி அம்மன் கோயில் கட்டியிருக்காங்க. அது ராமர் கோயில் மாதிரி 4 மடங்கு பெருசு. உன்ட்ட ஒரு பைசா கூட வாங்காமல் தஞ்சாவூரில் வந்து ராஜா சோழன் கட்டியிருக்கிறாரு சிவனுடைய கோயில். அதுக்கு எந்த போராட்டம் கிடையாது. அங்கே ஏதாவது அடிதடி நடக்குதா? அங்கே ஏதாவது பிரச்சனை இருக்கா? முஸ்லீம் சண்டை நடக்குதா? டேய், தசரதனுக்கு 1000 பொண்டாட்டி, ஒரு பிரச்சனை இல்லை. ராமனுக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி, 1000 பிரச்சனை.
60,000 நான் சொல்றாரு. அப்ப 60,000 பிரச்சனை இல்லை, உனக்கு ஒரு பொண்டாட்டி 60,000 பிரச்சனைகள். நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ வந்து உள்ளார போய் பூஜை பண்ற, நான் கேட்குறேன், பூஜை பண்ற உனக்கு எதுப்பு அதிகாரம்? நான் சொல்றேன், உயர்நீதிமன்றத்தை தளபதி கட்டுறாருன்னு வச்சுக்குவோம், அவர் போய் 2 நாளைக்கு தீர்ப்பு எழுத முடியுமா? நீதிபதியை போய் உட்கார்ந்து தீர்ப்பு முடியுமா? நான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் கட்டுறேன்னு வச்சுக்கோங்க, 2 நாளைக்கு ஆப்ரேஷன் பண்றதுக்கு நான் போக முடியுமா? ஏண்டா வேதம் முதல்ல படிச்சிருக்கணும். அதுக்கு தாண்டா பகுத்தறி பேசுகிற கலைஞர் கூட திருவண்ணாமலையில் ஆதம கல்லூரியில் கடத்தி அதில் ஒரு வருஷம் பயிற்சி பண்ணி படிச்சுட்டு வரோம் தாண்டா பூஜை பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. நீ உட்கார்ந்துக்கிட்டு நீ எதுப்படி போய் ஆட்டுற? ராமேஸ்வரத்தில் ஒரு பக்கெட் தண்ணி ஊற்றிக்கிட்டா ஆட்ட முடியுமா? கேவலமா இல்லை? இதை விட இந்துக்களை அசிங்கப்படுத்துறதுக்கு ஒருத்தன் வேணுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க நம்ம மதத்தை இழிவுபடுத்துறான், ஜாதி இழிவுபடுத்துறான். நீங்க முன்னாடியே ஒரு 10 நாள் இப்படி பார்த்துருப்பீங்க, இந்த ஐயரெல்லாம் குடுமி வச்சுக்கிட்டு சட்டை இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் காஞ்சிபுரத்தில் அடிச்சுக்கிட்டு இருந்தான், போட்டோ பார்த்துருப்பீங்க. ஏண்டான்னா சைவத்துக்கும் வைணவ மதத்துக்கும் பிடிக்காத நாமத்துக்கும் பட்டைக்கும் சண்டை. முன்னாடியே ஒரு தடவை பார்த்தீங்கன்னா கவிஞர் வாலி எழுதினார், ஒரு பட்டத்து யானை வந்து காஞ்சிபுரத்து யானை வந்து தெரிச்சு ஓடும், கடை வீதியெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கும். அப்ப எல்லாரும் சொன்னாங்களாம், யானைக்கு மதம் பிடித்து விட்டது ஓடுகிறது என்று. நான் சொல்லுவேன், வாலி சொன்னார், நான் சொல்லுகிறேன் மதம் பிடித்ததனால் ஓடவில்லை, அதுக்கு மதம் பிடிக்காதனால தான் ஓடியதுன்னாரு. புரியுதா? அந்த ஊர்ல வந்துக்கிட்டு இந்த அம்மா என்ன பண்ணுது, nirmalasitharaman எங்க எல்டிடி மூலமா எதுக்கு வந்து ராமருடைய பூஜையை வந்து காட்டலேங்குது. அடி பாவி, என்னம்மா இது? அவன் தான் உன்னை ஏத்துக்கல, இல்ல ஐயர் ஐயங்கார ஒத்துக்கல. ஐயங்காருடைய கோயிலுடைய விழாவை வந்து ஐயருடைய கோயில் வந்து காட்டணுமா? இது ஒரு அடிமைத்தனம் இல்லையா? இது ஒரு குறுக்கு வழி புத்தி இல்லையா? நீ மதத்தை இழுக்கிற, ஜாதியை இழுக்கிற. அத்வானிக்கு வந்து நான் கேட்கிறேன், இந்த அத்வானிஜிங்கிற ஆள் தான் கஷ்டப்பட்டான். ஊர் ஊரா வந்து செங்கலை தூக்கிட்டு போனான், கலவரத்தை உண்டாக்குனாங்கிறதுக்காக அவனுக்கு பதவி போச்சு, அவனுக்கு தண்டனை கொடுத்தாங்க. அந்த அத்வானியை கூப்பிடல, இவர் போறாரு. யாரு? மோடிஜி போறாரு. ஏண்டா கழுத்தை வெட்டி விட்டு நெக்லஸா, தலையை வெட்டிட்டு கிரீடமா, காலை வெட்டிட்டு கொலுசா, ஆளை அசிங்கப்படுத்தி விட்டு அவருக்கு என்னடா பாரத பட்டம் வேண்டி கிடக்கு? அசிங்கமா இல்லை? அத்தனை தலைவர் அசிங்கப்படுத்திட்டு இருக்க, நடிகர் நடிகை கூட்டி கொண்டு உட்கார வச்சுட்டு இருக்க ஓட்டுக்காக. கொஞ்ச நாள் பொறுத்து பண்றா, ராமநவமி போது நடத்தலாம்னு சொன்னா அவசர அவசரம் நடத்துறாரு. எதுக்கு? தேர்தல் வருது என்பதற்காக. ஆக அயோத்தியில் ராமர் கோயில் என்று கொண்டு வந்து ஓட்டுகளை மாற்றலாம் என்று நினைத்தால் அது நடக்காது என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, டைனோசரஸ் என்று ஒரு மிருகம் இருந்தது, அந்த மிருகம் இப்போது இல்லை.
குப்தர் காலம் என்று ஒன்று இருந்தது, இப்போது இல்லை. சுதந்திரா கட்சி என்று ஒரு கட்சி இருந்தது, அது இப்போது இல்லை. உழைப்பாளர் கட்சி என்று ஒரு கட்சி இருந்தது, அது இப்போது இல்லை. அதே போலதான் மோடி கட்சி என்று ஒரு ஆட்சியில இருந்தது, அது இப்போது இல்லை என்று 6 மாதத்துக்கு பிறகு தீர்ப்பு வரும் என சொல்லி, கண்ணுக்கு மை பிடிக்கும், கவிதைக்கு பொய் பிடிக்கும், கன்னத்தில் குழி பிடிக்கும், காக்கூந்த பெண் பிடிக்கும், தென்னைக்கு கீற்று பிடிக்கும், நெல்லுக்கு நாற்று பிடிக்கும், அவரைக்கு பூ பிடிக்கும், அணிலுக்கு வால் பிடிக்கும், கல்வருக்கு இரவு பிடிக்கும், காதலருக்கு நிலவு பிடிக்கும், ஊருக்கு ஆறு பிடிக்கும், ஊர்வலத்தில் தேர் பிடிக்கும், தமிழுக்கு லா பிடிக்கும், தமிழர்களுக்கு அண்ணன் thirumavalavan என்றால் ரொம்ப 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 பிடிக்கும். அவருடைய வாரிசுகளுக்கு எனக்கு வன்னியரசுடைய புத்தகத்தை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.